நான் போகாத ஹாஸ்பிட்டலே கிடையாது. இன்னுமே எனக்கு வந்து குழந்தை பிறக்கணும்னு சொல்லிட்டு கவலையில் இருக்கீங்களா? உங்களுக்கான வீடியோ தான் இது. Chennai pallavaram பான்ஸ் பிரிட்ஜ் பக்கத்தில் இருக்க தான் தோன்றி சமயபுரத்து அம்மன் கோயிலை பற்றி தான் சொல்கிறேன். இந்த amman வந்து ஒரு சுயம்பு amman, சுயம்பா வந்து கிடைச்ச amman. இந்த amman சன்னதிக்கு பின்னாடியே ஒரு புத்து இருக்கும். அதில் எலுமிச்சம்பழம் வச்சு வேண்டிக்கிட்டவங்க எல்லாருக்குமே குழந்தை வரம் கிடைச்சதா சொல்கிறாங்க. அப்படி அம்மனோட அருளால் கன்சீவ் ஆனவங்க எல்லாருமே இந்த வளகாப்பை வந்து இங்கே amman முன்னாடி பண்ணுறதை வந்து வழக்கமாக வச்சுருக்காங்க. இங்கே தமிழ்நாட்டில் மட்டும் இல்லைங்க, வெளிநாட்டிலேருந்து நிறைய பேர் வந்து போயிட்டுருக்காங்க. நான் போனப்போ வந்து மலேசியாலேருந்து ஒரு வம்சம் சத்யான்னு சொல்லுவாங்க, அந்த மேடம் வந்திருந்தாங்க. அவங்கள போய் பார்த்தேன். அவங்க வந்து வெளிநாட்டில் இருக்க பேஷண்ட்டுகளை வந்து இங்கே கூட்டிகிட்டு வராங்க. இந்த அம்மனோட அருளால் அவங்க கூட்டிகிட்டு வந்த பேஷண்ட்டுக்கு ரீசெண்டாக கூட ஒரு இரட்டை குழந்தைகள் வந்து பிறந்திருக்குன்னு சொல்லிட்டு அவங்க ஃபோட்டோஸ்லாம் ஷேர் பண்ணாங்க. அதே மாதிரி இந்த வளகாப்பு போட வந்தவங்கள்ட்ட நான் பேசினப்ப என்ன சொன்னாங்கன்னா, அவங்களோட முதல் பெண்ணுக்கே வந்து இங்கே தான் வந்து அம்மன்கிட்ட வேண்டி அதுக்கப்புறம் வந்து குழந்தை பிறந்ததாகவும், அதுக்கப்புறம் அவங்க பையனுக்கும் வந்து ரொம்ப நாளாக குழந்தை இல்லாமல் இருந்து அம்மனோட அருளால் வந்து இப்போ வந்து அவங்க கன்சீவ் ஆயிருக்காங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நீங்கள் குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு கோவிலுக்கு போகிறது எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி வந்து நீங்கள் வந்து ஒரு டாக்டரை பார்த்து ஒரு சரியான ஆலோசனை வாங்குறதும் முக்கியம். நீங்கள் ரொம்ப நாளாக குழந்தை இல்லைன்னு சொல்லி வருத்தத்தில் இருந்தீங்கன்னா கவலைப்படாதீங்க. நான் அந்த வீடியோவில் வம்சம் சத்யா மேடத்தோட நம்பரை கொடுக்குறேன். நீங்கள் அவங்கள காண்டாக்ட் பண்ணி அவங்கள்ட்ட ஒரு கவுன்சிலிங் எடுத்துக்கங்க. கடவுளோட அருளும் நல்ல மருத்துவ சிகிச்சையும் இருந்தால் யார் வேணாலும் வந்து தாயாகலாம்.